சும்மா கிளி கிளி கிளி. இப்படி தாங்க பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் விஜயையும் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் பயங்கரமாக கிழிச்சு தொங்க விட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு தவெகவோட முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்துச்சுங்க. இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசின vijay அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு தெரியுமா போட்டி? திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான்ப்பா போட்டி, எங்க ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் பெரிய போட்டி நிலவ போகுது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாருங்க. இது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல மத்திய அரசையும் மாநில அரசையும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதுல vijay அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் என்னமோ மோடி பேரை சொல்ல மாட்டேன்னு சொல்லி என் மேலே நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, இப்போ சொல்கிறேன் பாருங்க மோடி பேரை அப்படின்னு சொல்லி மோடி பேரெல்லாம் வந்து சொன்னாருங்க. இப்போ இவரோட இந்த ஒரு ஸ்பீச் தான் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. இவர் தான் இப்படி பேசினார்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் பல விஷயங்களை வந்து பேசியிருக்காருங்க. இதுலயே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? எங்களோட தலைவர் ஒன்றும் ஈஸியாலாம் வந்து அரசியலுக்கு வரல, ஆயிரம் கோடி வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறத விட்டுட்டு தமிழக மக்களுக்கு சேவை பண்றதுக்காண்டி வந்திருக்காரு. ஆனா இப்போ ஆட்சியில் உள்ளவங்க என்ன பண்றாங்க? ஆட்சிக்கு வந்துட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலமா எக்கச்சக்கமாக காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலமாக எவ்வளோ சம்பாரிச்சாங்க, இப்போ எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதா? ஆனால் எங்கள் தலைவர் அப்படிலாம் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதையெல்லாம் விட இவர் சொன்ன ஹைலைட்டான கருத்து என்ன தெரியுமா? அண்ணாமலை அவர்களே திமுகவோட செட்டிங் தான்ப்பா. ஏன்னா திமுக வந்து மறைமுகமாக பாஜகவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி பாஜகவை வளர்க்குற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்களை பெரிய தலைவராக்கி வேற ஏதோ வந்து திசை திருப்புறதுக்காண்டி இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்கன்னு இது மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. தவெக வந்து உங்களை இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அண்ணாமலை அவர்கள் சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காருங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெட் ஜெயண்ட் மூவிஸில் இவ்வளோ காசு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு தொடங்கி வச்சதே vijay தாங்க. ஏன்னா first first Red Giant Movies வந்து எப்படி தெரியுமா தமிழகத்தில் அறிமுகமாச்சு? vijay தான் குருவி படத்தில் வந்து நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படத்தை தான் first first Red Giant Movies வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதனால் தமிழகத்தில் ரெட் ஜெயண்ட் மூவிஸை பூஜை போட்டு தேங்காயெல்லாம் உடைச்சு அறிமுகப்படுத்தினதே vijay தான். அறிமுகப்படுத்தினது மட்டும் இல்லாமல் பல படங்கள் மூலமாக ரெட் ஜெயண்ட் மூவிஸில் வந்து நடித்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் vijay அவர்கள் வந்து பண்ணிட்டு கடைசியில் இன்னைக்கு தவெக கட்சியில் உள்ளவங்களே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இம்புட்டு காசு சம்பாதிக்கிறாங்க அம்புட்டு காசு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு ஃபர்ஸ்ட்டு vijay அவர்கள் தான் விளக்கம் சொல்லணும் அப்படின்னு இந்த மாதிரி கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு இப்போ தவெக கட்சியிலேருந்து பேசுகிற ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணாரு? ஃபர்ஸ்ட் வந்து திமுக கட்சியில் வந்திருந்தாரு. லாட்ரி டிக்கெட் பணத்தை வச்சு கட்சிக்குள்ளே வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கட்சியில இருந்து விசிகா கட்சிக்கு வந்து தாவினாரு. இப்போ அந்த கட்சியில இருந்து திரும்ப வந்து என்ன பண்ணியிருக்காரு? தவெக கட்சிக்கு வந்து தாவிருக்காரு. அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழக கட்சியை வந்து லாட்ரி விற்பனை கழகமாக வந்து மாற்றணும், இந்த ஒரு நோக்கத்தில் தான் அவர் செயல்படுறாரு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்களை இந்த மாதிரி விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வச்ச குற்றச்சாட்டுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் எப்பயுமே திமுக கூட சேர்ந்து செயல்படவே மாட்டோம், நாங்கள் வந்து திமுகவை எதிர்த்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், அதனால எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து பல விஷயங்களை எதிர்த்து நாங்கள் தான் பெரிய லெவலில் போராட்டம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் போய் திமுக கூட சேர்ந்து செயல்படுறோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை தான் எங்களால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி கருத்து தெரிவிச்சிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.